இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எழுநூறு சதுரடி வீடு கட்ட எவ்வளவு செலவு ஆகுதுன்னு பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா சிமெண்ட் எவ்வளோ தேவைப்படும் பார்த்தீங்கன்னா, எழுநூறு சதுரடிக்கு முந்நூற்றி ஐம்பது மூட்டை சிமெண்ட் தேவைப்படும். ஒரு மூடை வந்து முந்நூற்றி பத்து ரூபா அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா. கம்பி அது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறு கிலோ தேவைப்படும். ரெண்டு டன்னும் நூறு கிலோ, ஒரு கிலோ அறுபது ரூபா, ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரரூவா ஆயிரும். செங்கல் வந்து எழுநூறு சதுரடிக்கு பதினாலாயிரம் கல் தேவைப்படும். ஒரு கல் விலை எங்கள் ஊரில் வந்து எட்டு ரூபா. உங்கள் ஊரில் வந்து எவ்வளோன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரரூவா வரும். அது மாதிரி எம் சாண்ட் எத்தனை தேவைப்படும் பார்த்தீங்கன்னா பதினாலு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா, அப்போ அறுபத்தி மூணாயிரரூவா. அது மாதிரி பீ சாண்டு பார்த்தீங்கன்னா எட்டு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் வந்து ஆறாயிரத்தி இரநூறுவா. பீ சாண்டு வந்து விலை கூட கொஞ்சம், நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி அறநூறுவா வரும். அது மாதிரி முக்கால் இன்ச்சு ஜல்லி எவ்வளோ தேவைப்படுதுன்னா பன்னெண்டு யூனிட் தேவைப்படுது. ஒரு யூனிட் விலை பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான். இதுக்கு பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரரூவா ஆகும். அதுக்கு மாதிரி ஒன்றரை இன்ச்சு ஜல்லி ஏழு யூனிட்டு, இது வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா, முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா வருது. அது மாதிரி கிராவல் பார்த்திங்கன்னா நீங்கள் பேஸ்மட்டத்தோட உயரத்தை பொறுத்து தேவைப்படும். எங்கள் நாங்கள் கணக்கு பண்ணது வந்து பன்னெண்டு யூனிட் தேவைப்படுது. ஒரு யூனிட் விலை ரெண்டாயிரரூவா எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் எவ்வளவோ அதை கணக்கு பண்ணிக்கோங்க, இருபத்தி நாலாயிரரூவா. அது மாதிரி ப்ரோலிங் ஃப்ளோரிங் டைல்ஸு எழுநூறு சதுர அடிக்கு ஐம்பது ரூபா ரேட்டு போட்டோம்னா முப்பத்தி அஞ்சாயிரரூவா வரும். அதுமாதிரி வால் டைல்ஸு ஃப்ளோரிங் டைல்ஸில் பாதி எடுத்துக்கலாம். முந்நூற்றம்பது சதுரடி இன்ட்டு நாற்பத்தி அஞ்சு பதினஞ்சாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. அதுமாதிரி கிரானைட்டு இரநூறு சதுரடி எடுத்துக்கலாம். கிச்சன் மேடைக்கு அப்புறம் முக்கியமான இடத்துக்கு போட்டுக்கலாம். இது ஒரு பன்னெண்டாயிரரூவா. இப்போ நில நிலவை பார்ப்போம். மெயின் நிலம் வந்து தேக்கெல்லாம் செய்வாங்க, அதனால் ஒரு பன்னெண்டாயிரரூவா கூட இருக்கும். பதினஞ்சாயிரரூவாய்க்கும் இருக்குது, டிசைனை பொறுத்து மாறுபடும். அதுமாதிரி மெயின் டோர் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரரூவா வந்துடும். பெட்ரூம் டோர் பார்த்திங்கன்னா பத்தாயிரரூவா. ஒரு இது ஐயாயிரரூவா, ரெண்டு பெட்ரூமு பத்தாயிரரூவா. அதுமாதிரி பெட்ரூம் நிலவு பெட்ரூம் நீளம் பார்த்திங்கன்னா இது ஒரு பதினாலாயிரரூவா ஆகுது. விண்டோ பார்த்திங்கன்னா அஞ் அஞ்சு விண்டோ போடுதோம். ஒரு விண்டோ வந்து நாலாயிரரூவானா அஞ்சு விண்டோ வந்து இருபதாயிரரூவா. அஞ்சு இன்ட்டு நாலாயிரம். ஆமாம். டாய்லெட் டோர் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் டா டாய்லெட் ஒன்று, காமன் டாய்லெட் ஒன்று, மொத்தம் ரெண்டு. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ஐயாயிரரூவா. வெண்டிலேட்டர் வந்து ரெண்டு, ஒரு இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டு இது வந்து மூவாயிரரூவா. ப்ளம்பிங் பார்த்திங்கன்னா ஒரு அறுபதாயிரரூவா ஆயிரும். பொருள் மட்டும் வாங்குறதுக்கு சிண்டெக்ஸ் டேங்கு, பைப்பு அது இதுன்னு வாங்க. அப்புறம் எலக்ட்ரிக் எலக்ட்ரிக்கல் பொருள் வாங்க இதுக்கு ஒரு அறுபதாயிரரூவா தேவைப்படும். அதுமாதிரி பெயிண்டிங் பொருள் வாங்குறதுக்கு ஒரு ஐம்பதாயிரரூவா தேவைப்படும். இதெல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா மொத்தம் எட்டு லட்சத்தி எண்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா ஆகுது. அது மாதிரி லேபர் செலவை பார்ப்போம். இது வந்து பொருட்கள் வாங்குறதுக்கு மட்டும் எட்டு லட்சத்தி எண்பதாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா தேவைப்படுது. அது மாதிரி லேபர் செலவு எவ்வளோன்னு பார்த்தோம்னா மெயினானது கொத்தனார் இதுதான் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இப்போ பார்க்காங்க சதுரடி. நீங்கள் சதுரடி கூட கூட நானூற்றம்பது ரூபாயில் இருக்கிறது முந்நூ நானூற்றி முப்பது இந்த மாதிரி குறைக்க வாய்ப்பு இருக்குது. கம்மியாக இருக்கிறத வந்து குறைக்க மாட்டாங்க. இது வந்து மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரரூவா. டைல் லேபர் பார்த்திங்கன்னா அது ஒரு எழுநூறு, இது ஒரு முந்நூற்றி ஐம்பது. டைல்ஸ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பது சதுரடி, இருபது போட்டோம்னா பதிமூணாயிரரூவா வரும். கிரானைட்டு பார்த்திங்கன்னா அது ஒரு இரநூறு சதுரடிக்கு இது நாற்பது. கிச்சன் மேடைக்கு ஓட்டுறதுக்கு, பிறகு அந்த நெத்திக்கு ஓட்டுறதுக்கு. எலக்ட்ரிஷியன் ப்ளம்பிங் பார்த்திங்கன்னா எழுநூறு சதுரடிக்கு அறுபது ரூபா ரேட்டு. பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரரூவா. பெயிண்டிங் பெயிண்டிங் அடிக்கிறதுக்கு சம் சம்பளம் எவ்வளோ வரும் பார்த்திங்கன்னா அது ஒரு நாற்பதாயிரரூவா வந்துடும். அது மாதிரி கார்பெண்டருக்கும் ஒரு நாற்பதாயிரரூவா வந்துடும். எக்ஸ்ட்ரா ஒரு இருபதாயிரம் வந்துடும். எப்படினாலும் எக்ஸ்ட்ரா இருபதாயிரரூவா வந்துடும் தாராளமாக. இது பார்த்திங்கன்னா இது ஒரு நாலு லட்சத்தி நாலு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரரூவா. இது எட்டு லட்சத்தி எண்பதாயிரத்தி முந்நூற்றம்பது. பார்த்திங்கன்னா பதிமூணு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. அப்போ எழுநூறு சதுரடிக்கு வீடு கட்ட பதிமூணு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா தேவைப்படுது. அப்போ ஒரு சதுரடிக்கு எவ்வளோ ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடிக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஆகுது. ஒரு சதுரடிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஆகுது. எழுநூறு சதுரடிக்கு பதிமூணு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா ஆகுது. நன்றி, வணக்கம்.